வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறது ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டோடைய பாலிசி நோட். ஏற்கனவே நம்ம வந்து விமன், அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட் மாணவர்கள், அப்புறமா அக்ரிகல்ச்சரு, ரூரல் டெவலப்மெண்ட்டு, இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்டுடைய பாலிசி நோட்டு கண்டென்ட் பார்த்துருக்கோம். அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுடைய முக்கியமான கண்டென்ட் வந்து பார்க்க போகிறோம். இதில் ஸ்கீம்ஸு ப்ளஸ் ஜென்ரல் ஃபேக்ட் வந்து நம்ம கவர் பண்ணலாம். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் மூன்று அடுக்கு மருத்துவ அமைப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. பொதுவாக நம்ம என்னன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டோம். ஒரு காய்ச்சலோ தலைவலியோ வந்துச்சுன்னா ஒரு பாராசிட்டமாலு, அமாக்சிலின் அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் நம்மளே அட்ஜஸ்ட் பண்ணுவோம். மூணாவது நாள் நாலாவது நாள் தான் நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கமே போவோம். நம்மளா தேடி போகிறது ஒன்று, நம்மளை தேடி வர்றது ஒன்று. சரியா? இப்போ இதில் நம்ம தேடி போகணும் அப்படின்னம்னா பிரைமரி ஹெல்த் சென்டர், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் நமக்கு இமீடியட்டாக இருக்கும். இதில் தான் ஹெல்த்துக்கு நிறைய விஷயத்தை மானிட்டர் பண்ணுறாங்க. அடுத்தது மாவட்ட தலைமை மருத்துவமனைகள், ரெண்டாவது இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடியது. மூணாவது நிலையில வந்து பார்த்தோம்னா மூன்றாவது நிலை அப்படிங்கிறது தேர்ட் டயர், அதாவது ஹை லெவல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது மருத்துவ கல்லூரிகள், அந்த லெவல்ல ஹெல்த் இன்ஸ்டிடியூஷன்ஸ். மொத்தம் முப்பத்தாறு மெடிக்கல் காலேஜஸ் நம்மகிட்ட இருக்கு. இன்னொன்று பாருங்க, சென்னையை வந்து மெடிக்கல் டூரிசத்தினுடைய ஹப் அப்படிங்கிறாங்க. மருத்துவ சுற்றுலாவினுடைய மையமாக உள்ளது சென்னை. அடுத்து எஸ்டிஜி கோல். இந்த எஸ்டிஜி கோல் மெயின்ஸ்லாம் ரொம்ப முக்கியமானது. எந்த கேள்வி கேட்டாலும் ஒரு எஸ்டிஜி கோல். ஏன்னா பாலிசி நோட்லயே எல்லா டிபார்ட்மெண்ட் பாலிசி நோட்லையும் எஸ்டிஜி கோல்ல இந்த இந்த டிபார்ட்மெண்ட் எஸ்டிஜி கோல்ல எதை அட்ரஸ் பண்ணுது அப்படிங்கறது தெளிவா மென்ஷன் பண்றாங்க. ஸோ அப்போ எஸ்டிஜி கோல்ல மூணாவது கோல் என்ன சொல்லுதுன்னா ஹெல்த் அண்ட் சானிடேஷன் பத்தி சொல்லுது. அப்புறம் சில முக்கியமான ஆக்ட் கொடுத்துருக்காங்க. அதுல நம்பர் ஒன் பாருங்க, pre conception and pre natal diagnostic. இது என்னன்னா கருவில் இருக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா. ஆக்சுவலா குழந்தை கருவில் இருக்கும்போது டெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா அந்த இடத்துலயே டெஸ்ட் பண்ற இடத்துல எழுதி போட்டிருப்பாங்க ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்க கூடாது. ஏன்னா பெண் குழந்தையாக இருந்தால் கருவிலேயே கலைத்து விடுவார்கள். அப்ப பெண் சிசு கொலையை தடுக்கிறதுக்காக இந்த சட்டம் தொண்ணூத்தி நாலுல கொண்டு வரப்பட்டிருக்கு. அடுத்தது Tamil Nadu clinical establishment act regulation, clinic establish பண்றது ரெகுலேட் பண்றது தொண்ணூத்தி ஏழுல கொண்டு வரப்பட்டிருக்கு. இன்னொன்னு பாருங்க, டிரான்ஸ்பிளான்டேஷன் ஆஃப் ஹியூமன் ஆர்கன்ஸ், அதாவது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கான ஒரு சட்டம் தொண்ணூத்தி நாலு. இதுக்கு ஒரு அமைப்பு இருக்கு, டிரான்ஸ்டான் அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து என்னன்னா டிரான்ஸ்பிளான்ட் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினாலு. அந்த அத்தாரிட்டி கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பதினாலு. பல தடவை tnpscல கேட்ட கேள்வி. அப்ப தொண்ணூத்தி நாலு அப்படிங்கிறது இதுக்கான ஆக்ட், உறுப்பு மாற்றத்துக்கான ஆக்ட். அசிஸ்டட் ரீப்ரொடக்டிவ் டெக்னாலஜி, ஏஆர்டின்னு ஷார்ட்டா சொல்லுவாங்க, செயற்கை கருத்தரிப்பு, அதுக்கு ரெகுலேட் பண்றது ஒழுங்குபடுத்துறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆக்ட். அடுத்தது சர்ரோகசி அப்படின்னா, சர்ரோகசினா வாடகை தாய். இதுல வந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ரெகுலேஷன் ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி சரோகசி வாடகை தாய் முறை, கமர்ஷியல் சரோகசி, அதாவது காசு கொடுத்து வாடகை தாய் எடுக்கிற முறை இருந்தது. இப்ப அது என்ன பண்ணிட்டாங்கன்னா அல்ட்ரூயிஸ்டிக் சரோகசி அப்படிம்பாங்க. அதாவது சொந்தக்காரவங்க மட்டும்தான் வாடகை தாயா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரூலை வந்து மாத்திட்டாங்க.
அடுத்தது சில முக்கியமான ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தோம்னா முதலமைச்சருடைய காப்பீடு திட்டம், முதல்வரின் சிறப்பு சுகாதார காப்பீடு திட்டம். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு அவுட் ஆஃப் the packet எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லுவாங்க. நல்லா இருந்துட்டே இருப்போம், காய்ச்சல் இருமல் தலைவலினா பரவாயில்ல, திடீர்னு ஒரு பெரிய சர்ஜரி பண்ணணும் அப்படின்னம்னா அவ்வளவு பணம் நமக்கு இருக்காது. ஒன் டைம் அதுல இருந்து எடுத்து செலவு பண்ணோம்னா அந்த செலவுல இருந்து மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்ப என்னன்னா அரசாங்கம் இதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருபத்தி மூணு ஏழு, இந்த ஜூலை இருபத்தி மூணு அப்படிங்கிறது சுப்பிரமணிய சிவா சொல்லியிருப்பேன் அவருடைய நினைவு நாள், சரியா? ஸோ அப்ப இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்ப முதலமைச்சர் வந்து கலைஞர். இப்ப கலைஞர் காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. முதல்வர் கலைஞரின் உயிர்காக்கும் சிகிச்சைக்கான காப்பீட்டு திட்டம். அதை ஷார்ட்டா வந்து நம்ம கலைஞர் காப்பீட்டு திட்டம் சொல்லுவோம். அப்புறமா பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கவர்மெண்ட் மாறிடுச்சு. அது ஒரு நல்ல திட்டம். ஏன்னா ஹெல்த் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து அரசாங்கம் கவர் பண்ணும்போது அதனால என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பதினொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இதுவும் கேட்டிருக்காங்க, முதல்வரின் சிறப்பு சுகாதார காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லி அது பெயர் மாற்றாங்க. இதுல அரசும் தனியார் மருத்துவமனைகளும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களுக்கு உயிர்கா சிகிச்சை. இதுல பின்தங்கிய குடும்பங்கள் ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்குள்ள இருக்கணும், அதுதான் எலிஜிபிலிட்டி. இப்ப எவ்வளவுனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொண்டு வரும்போது ஒரு லட்ச ரூபா, இப்ப அஞ்சு லட்ச ரூபா தற்பொழுது வந்து ஒரு குடும்பத்துக்கு வழங்கப்படுகிறது. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, அதாவது ஆயுஷ்மான் பாரத் திட்டம், ஆயுஷ்மான் தினம்னே ஒரு தினம் வச்சிருக்காங்க, ஏப்ரல் முப்பது. இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்க வந்து ஆயுஷ்மான் பாரத் கொண்டு வரும் பொழுது நம்ம என்ன பண்ணிட்டோம், அதோட நம்ம மெர்ஜ் பண்ணிட்டோம். அப்ப நமக்கு அங்கிருந்து பணம் வருது. ஆக்சுவலா மத்திய அரசினுடைய திட்டம் மாநிலத்தை செயல்படுத்துறதுன்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அரசாங்கத்துக்கு பணத்தை கொடுத்துருவாங்க. இப்ப மத்திய அரசு அரிசி வழங்குதுன்னா டைரக்டா அரிசி அங்கிருந்தே அனுப்பிச்சு விடுவாங்களா? இங்க நம்ம அரிசியை வாங்கி மக்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். நாங்க ஒரு கிலோ அரிசி உங்களுக்காக கொடுத்துட்டோம், எங்களுக்கு காசு கொடுங்கன்னு நம்ம காசு வாங்குவோம். இப்படித்தான் நம்ம என்னன்னா அங்கிருந்து நிதி வரல நிதி வரல சொல்றோம் இல்லையா, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி நம்ம செலவு பண்றோம் அவங்களுடைய திட்டத்துக்காக, அதுக்கு பணம் வாங்கிடுவோம். அப்ப ஆயுஷ்மான் பாரத் கீழே இந்த அஞ்சு லட்ச ரூபா காப்பீட்டு தொகை கவர் ஆகுது. ஸோ இப்ப ஹெல்த் இன்சூரன்ஸ் சொன்னா பிரீமியம் கட்டணும்ல, ஒரு குடும்பத்துக்கு எட்நூத்தி நாற்பத்தொன்பது ரூபா பிரீமியம். பிரீமியம் தொகை எவ்வளவு மொத்தமா கட்டியிருக்காங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி புள்ளி ஒன்பது ஒண்ணு கோடி வந்து கட்டியிருக்காங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு குடும்பத்துடைய ஆண்டு வருமானம் எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருக்கணும். எவ்வளவு கோடி குடும்பங்கள் கவர் ஆயிருக்கு, ஒன் பாயிண்ட் ஃபோர் எயிட் கோடி குடும்பங்கள் வந்து கவர் ஆயிருக்கு. ஒரு முக்கியமான ஒண்ணு. அடுத்தது சுகாதாரம் சார்ந்த திட்டங்கள் பாருங்க. ஊட்டச்சத்தை உறுதி செய், இது வந்து அவங்களுடைய போஷான் அபியான் மாதிரி. எந்த துறைன்னு பார்த்தோம்னா இது வந்து நமக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை இல்ல, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, அந்த துறையை வந்து செயல்படுத்துறாங்க. அரசாங்கம் வந்த உடனே, ஏன்னா இருபத்தொன்னு மேலே வந்துருச்சு, டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் மே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கவர்மெண்ட் வந்த வருஷமே கொண்டு வந்தது. எங்க தொடங்கி வச்சாங்க, தொட்டபெட்டா ஊராட்சி முத்தோரை குழந்தைகள் மையம், நீலகிரி மாவட்டம். தொட்டபெட்டா நீலகிரிங்கிறது ஜாகிரபி வீடியோல சொல்லியிருக்கேன் நான். அடுத்து ஆறு மாதம் முதல் ஆறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கான திட்டம் இது. அப்போ பெனிஃபிஷரி யாருன்னு பாருங்க, சிக்ஸ் மந்த்ல இருந்து சிக்ஸ் இயர் வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் ஊட்டச்சத்தை உறுதி செய். இப்ப இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா டூ பாயிண்ட் ஓ நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்க தொடங்கியிருக்காங்க, திரும்ப விரிவாக்கம் செய்யப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். தொடங்கி வச்சது தொட்டபெட்டா, தோ தோ ஞாபகம் வச்சுக்கோங்க. விரிவாக்கம் செய்யப்பட்டது அரியலூர் திருமானூர் வட்டாரம் வாரணாசி அப்படிங்கிற பகுதியில் வந்து தொடங்கப்பட்டிருக்கு, அதாவது விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்தது மக்களை தேடி மருத்துவம், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் நான். உழவரை தேடி உழவர் நலத்துறை, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி ஆய்வகம், உங்களை தேடி உங்கள் ஊரில். அதாவது அரசு வந்து என்னன்னா மக்கள் அரசை தேடி வர வேண்டியதில்லை, அரசு மக்களை தேடி போய் சேவை பண்ணும் அப்படிங்கறது அரசினுடைய நோக்கமா இருக்கு. அதுல மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஸ்கீம். இதுல என்னன்னா நமக்கு சளி, காய்ச்சல், இருமல் ஏதாவது ஒரு நோய் வந்துச்சு, நம்மளால தாங்க முடியலன்னா நம்மளே ஹாஸ்பிட்டல் போயிருவோம். அந்த நேரத்துல நம்ம வீட்டுல இருக்க மாட்டோம். ஆனால் தொற்றாத நோய்கள், நான் கம்யூனிகபிள் டிசீஸ் சிலது இருக்கு. நீரிழிவு நோய், ப்ரெஷரு, கொஞ்சம் கொஞ்சமா ப்ரெஷர் அதிகமாயிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு வந்து ஏதாவது உடம்புல சர்க்கரை நோய் வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் ஆரம்பத்திலேயே நம்ம கண்டுபிடிச்சு மானிட்டர் பண்ணி தடுக்கணும். அப்போ மக்களை தேடி போய் தான் அதுக்கு நம்ம டெஸ்ட் பண்ணணும். இதுல தொடங்கப்பட்ட நாள் பாருங்க, ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. எங்க தொடங்குறாங்கன்னு பார்த்தோம்னா சாமனப்பள்ளி கிராமம், கிருஷ்ணகிரி மாவட்டம். ஆல்ரெடி இது எக்ஸாம்ல கேட்டாங்க. கிருஷ்ணகிரி அப்படிங்கிறது மக்களை தேடி மருத்துவம். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவர்கள், ஃபார்ட்டி ஃபைவ் டெபோ அப்படின்னம்னா நமக்கு நம்மளே போய் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு ஏதாவது இருக்கான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதான் மக்களை தேடி மருத்துவம். மாற்றுத்திறனாளிகளும் கவர் ஆகுது. தொற்றா நோய்கள் சொன்னேன், நான் கம்யூனிகபிள் டிசீசஸ். எந்த நோய் வந்து பிறருக்கு தொற்றாதோ, ஒரு காலராவோ இல்ல மலேரியாவோ பார்த்தோம்னா அது வந்து பரவும், அது உயிர் மூலமாகவோ. இப்போ மலேரியா எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு பிளாஸ்மோடியம் மூலமாக பரவக்கூடியது. காலரா பார்த்தோம்னா விப்ரியோ காலரே பரவக்கூடியது. அதே மாதிரி காச நோய் பார்த்தோம்னா மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். இந்த மாதிரி நோய் பரவக்கூடிய காரணிகள் நீரின் மூலமா பரவுறது, காற்றின் மூலமா பரவுறது, அது கூட நம்ம தனியா பார்ப்போம். பயாலஜியில் இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக். ஸோ இப்போ இதுல தொற்றாத நோய்கள் இருக்கு. இந்த தொற்றாத நோய்களுக்கு தான் இங்க வந்து மக்களுக்கு சிகிச்சை வழங்குறதுக்காக இந்த மக்களை தேடி மருத்துவம் வச்சிருக்கோம். இந்த திட்டத்தை ஐநா ஐநாவுடைய அமைப்பே பாராட்டி, அதாவது United Nation inter interagency intra intra agency அப்படிம்பாங்க, இன்ட்ரா ஏஜென்சி டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. மொத்த பயனாளிகள் ரெண்டு கோடி பேர். அடுத்தது இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு. இதை நான் முன்னாடியே ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தேன் எக்ஸாம்ல கேட்கறதுக்கு முன்னாடி. ஏன்னா தொடங்கி வச்ச இடம் மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி காப்பாத்து அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அது ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. அதாவது நாற்பத்தி எட்டுன்னு சொன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் ரொம்ப ரொம்ப குரூஷியல். ஒரு சாலை விபத்து நடந்தா அந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல ட்ரீட்மெண்ட் பண்றது உயிருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அப்ப அந்த நேரத்துல அந்த சிகிச்சைக்கான செலவை அரசு ஏற்கும். அதுதான் இந்த நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படிங்கிறது. மருத்துவ சேவைக்கு ஒரு லட்சம் ரூபாய் தர்றாங்க, அதை வந்து ரெண்டு லட்சமா உயர்த்தப்பட்டிருக்கு. தமிழகத்தில் சாலை விபத்தில் காயமடைந்தவர்கள் என்ன முக்கியம்னா, தமிழ்நாடு எல்லைக்குள் சாலை விபத்துகளில் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ள ஆக்சிடென்ட்னா அவங்களுக்கு வந்து கவர் பண்ணுவோம். முக்கியமான திட்டம். அடுத்தது மனம். மனம்னு சொல்லும் போது ஏதோ மனசு சம்மந்தப்பட்டது, இங்கிலீஷ்ல இருக்குது மனநல நல்வாழ் நல்லாதரவு மன்றம் அப்படிங்கிறது வச்சிருக்கிறதா. டிசம்பர் இருபத்தி ரெண்டு ராமானுஜம் டே, டிசம்பர் இருபத்தி ரெண்டு நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொண்டு வரப்பட்டிருக்கு. மனம் சொல்லும் பொழுது கீழ்ப்பாக்கம், கீழ்ப்பாக்கம்னா மனநலம் பாதிப்பு அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அப்ப இங்கதான் வந்து என்னன்னா தொடங்கி வச்சிருக்காங்க மாணவர்களின் மனநலனை மேம்படுத்த. இதுல என்ன பண்றாங்க அப்படின்னம்னா ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. முப்பத்தாறு மருத்துவக் கல்லூரி மொத்தம் இருக்கு சொல்லியிருக்கேன், தேர்ட் டயர்ல இருக்கக்கூடியது. அதுல மனம் தொலைபேசி எண், இந்த தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டு நம்ம மன சம்பந்த பிரச்சனைனா பேசலாம். One double four one six தொலைபேசிகளும் அடிக்கடி கேட்கறாங்க, நிறைய கேள்வி வந்திருக்கு உதவி எண்கள். அதுல one double four one six வந்து மனம். அடுத்தது நடப்போம் நலம் பெறுவோம். நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன நடக்கணும் அப்படிங்கிறாங்க. நடந்தோம்னா நமக்கு மக்களுக்கு நடக்கும் பழக்கத்தை ஊக்குவித்து நீரிழிவு, உயர் அழுத்தம், நமக்கு வந்து பார்த்தோம்னா டயபெட்டிஸ் வராது, ஹை ப்ரெஷர் வந்து போகும். இவங்க என்ன சொல்றாங்க, மாவட்டந்தோறும் எட்டு கிலோமீட்டர் நடைபாதை, ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ். இந்த டிஜிட்டல் வாட்ச் எல்லாம் பார்த்தோம்னா டென் தௌசண்ட் ஸ்டெப் போட்டிருக்கோம். நம்மளே எவ்வளவு ஸ்டெப் நடக்கிறோம்னு சொல்லி கவுண்ட் பண்ணி காமிச்சிட்டு இருக்கோம். சரியா? இதுல ஒவ்வொரு மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை இலவச ரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை சோதனை வந்து பண்ணுவாங்க. நடந்தா நல்லது அப்படிங்கிறாங்க. ஹூ ஐநா சபையை பொறுத்த வரைக்கும் உலக சுகாதார தினமாக ஏப்ரல் ஏழு இருக்கு. இந்த ஹூ வந்து என்ன பண்றாங்கன்னா நூத்தம்பது நிமிஷம் நடக்கிறது நல்லது, வாரத்திற்கு நூத்தம்பது நிமிடம் நடக்கிறது நல்லது அப்படிங்கிறாங்க. நானும் ட்ரை பண்றேன், முடிய மாட்டேங்குது. இதெல்லாம் நடந்தீங்கன்னா நல்லது. அடுத்து தொழிலாளர்களை தேடி மருத்துவம், பாத்தீங்களா, தேடி தொழிலாளர்களை தேடி மருத்துவம் ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவள்ளூர் மாவட்டம். இதுவும் தொற்றா நோய்க்காக தான். ஏன்னா தொற்று நோயா இருந்தா நம்மளே தேடி போயிருவோம், தொற்றாத நோய்க்கு தான் நம்மளை தேடி அரசு வரணும். ஐம்பது லட்சம் தொழிலாளர்களை பரிசோதனை செய்ய இலக்கு வச்சிருக்காங்க. தென் புற்றுநோய் பரிசோதனை திட்டம். இந்த புற்றுநோய் பரிசோதனை பொறுத்த வரைக்கும் ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டு வயதுல இருந்து பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்கள். இதுல கரு வாய் புற்றுநோய் அப்படின்னு சொல்லி இருக்கு, சர்வைக்கல் கேன்சர் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு தடுப்பூசி ஒன்பது வயசுல இருந்து பதினான்கு வயசு இருக்கிறவங்களுக்கு இலவசமாக வந்து தடுப்பூசி போடலாம் அப்படின்னு அரசு சொல்லியிருக்கு. மாவட்டங்கள் பாருங்க, ஈரோடு, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர். இன்னொன்னு ஆறு உயிர், அனைவரும் உயிர் காப்போம். அதாவது யாருக்காவது ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்படின்னம்னா நம்ம கூட விக்ரம் படத்துல பார்த்திருப்போம், குழந்தை இருக்கும், அந்த குழந்தைக்கு சிபிஆர் பண்ணணும் அப்படிம்பாங்க. அப்ப சிபிஆர் பண்றதை சொல்லி தர்றதுதான் இந்த ஆறு உயிர் அப்படிங்கிற திட்டம். தமிழகத்தில் அனைவருக்கும் அடிப்படை உயிர் காக்கும் பயிற்சி சிபிஆர், கார்டியோ பல்மனரி ரெசசிட்டேஷன் பயிற்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து நாற்பத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி ரெண்டாயிரம் மருத்துவர்கள் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னம்னா இருக்கிறாங்க, இவங்க மூலமாக பயிற்சி வந்து வழங்கப்படுகிறது. அடுத்து மக்களை தேடி ஆய்வகம், மக்களை தேடி லேபரேட்டரியே போறது. பிப்ரவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கிய இடம் பார்த்தோம்னா தொல்லவளை ஆரம்ப சுகாதார நிலையம், கன்னியாகுமரி. இதுல அறுபத்தி மூணு வகையான மாதிரிகளுக்கு வந்து ஆய்வக பரிசோதனை செய்வோம், சாம்பிள்ஸ் வந்து அவங்க டெஸ்ட் பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாதம் காப்போம். பாதம் ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஜூலை பதினஞ்சு பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள். அவருடைய பாதத்தை தொட்டு கும்பிடுவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பாதம் காப்போம் திட்டம் ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சென்னையில் தொடங்கப்படுகிறது. ஏன்னா பாதம் காப்போம் அப்படிங்கிறது மக்களை தேடி மருத்துவருடைய ஒரு பகுதி. பாதம் அப்படிங்கிறது எதுக்கு முக்கியமானது? சர்க்கரை நோய் வந்தா முதல்ல கால் தான் பாதிக்கும் அப்படிங்கிறாங்க. காலை எடுக்க வேண்டிய நிலைமை வந்துடும், நிறைய பேருக்கு நடக்க முடியாம போயிருது. அப்போ பாதத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாதம் காப்போம் திட்டம் ஜனவரி ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்தது கர்ப்பிணிகளை கண்காணிக்க தொலைபேசி எண். என்ன தொலைபேசி எண் அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி ரெண்டு. நமக்கு ஆர்டிகல் நூத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் இருக்கு, அதுல டிஸ்குவாலிபிகேஷன் போட்டிருப்பாங்க. ஸோ நூத்தி ரெண்டு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நம்பர், ஞாபகம் வச்சுக்கோங்க. தொலைபேசி எண் கர்ப்பிணிகளுக்கு குறைஞ்சது மினிமம் அஞ்சு தடவையாவது கர்ப்பிணிகளுக்கு ஃபோன் பண்ணி பேசணும். எதுக்காக அப்படின்னம்னா அவங்களுக்கு ஏதாவது காம்ப்ளிகேஷன் தெரிஞ்சுக்கிட்டா ஐம்பது ஆலோசகர்கள் இருக்காங்க, தெரிஞ்சா சிகிச்சை அளிக்கிறதுக்காகத்தான். இதனால நமக்கு என்ன மெட்டர்னல் மொர்டாலிட்டி ரேட் எம்எம்ஆர்னு சொல்லுவாங்க, மகப்பேறு இறப்பு, அதை வந்து நம்ம குறைக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு லட்சம் பேருக்கு எவ்வளவு மெட்டாலிட்டி மெட்டர்னல் மொர்டாலிட்டின்னு பார்த்தோம்னா தேர்ட்டி நைன் பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிறது மெட்டர்னல் மொர்டாலிட்டி. இதோட இது முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒன்னே ஒண்ணு இருக்கு. அது வந்து பார்த்தோம்னா முதல்வர் மருந்தகம். அந்த முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிறது ஆயிரம் மருந்தகங்கள் எப்ப தொடங்கி வைக்கிறாங்கன்னா இருபத்தி நாலு ரெண்டு, அதாவது பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சென்னையில் தொடங்குறோம். நமக்கு மொத்தம் ஆயிரம் மெடிக்கல் ஷாப். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டுடைய பிரதான் மந்திரி ஜன் ஔஷதி யோஜனா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஸ்கீம் இருக்கு. அங்க வந்து பார்த்தோம்னா மருந்தகங்கள் தொடங்குறாங்க. அதே மாதிரியே நம்மளும் தமிழ்நாட்டுல மாநில அரசுடைய திட்டமா தொடங்குவோம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். ஐநூறு கடை வந்து தொழில் முனைவோர், ஐநூறு மெடிக்கல் ஷாப் வந்து பார்த்தோம்னா கூட்டுறவுத்துறை மூலமாக. இதனால ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நமக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதாவது பி ஃபார்ம் டி ஃபார்ம் முடிச்சவங்களுக்கு நமக்கு மருந்து வந்து கம்மியான விலையில கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம கம்மியான விலையில வந்து கிடைக்கும். எவ்வளவு மானியம் பார்த்தோம்னா மூணு லட்சம் ரூபா ரெண்டு தவணையா கொடுக்குறாங்க. செயல்படுத்தக்கூடிய துறை கூட்டுறவுத்துறை. இதுல பயனாளிகள் நீரிழிவு நோய், ரத்த கொதிப்பு, ரெகுலரா மாசம் மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு மாத்திரை சாப்பிடறவங்க இருப்பாங்க. ஒரு ஏஜுக்கு மேல போச்சுன்னா மாத்திரை சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். இதோட இந்த இது இன்னொரு பாட்டு இருக்கு நம்ம ஹெல்த்ல, அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.